இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஆனைவாரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாயவர் ஸ்ரீ குறத்தி அம்மன் பரிவார தெய்வங்களுக்கு நூதன புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காசி ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் கும்ப கலசத்தில் வைத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசை மேலதாளங்கள் இசைக்க கருட பகவான் பட்டமிட கும்ப கலசத்தில் உள்ள புனித நீரை சுவாமிக்கு அபிஷேகம் செய்தனர். அதன் பின்பு மகா தீபமும் காண்பிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் பழனியப்பன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.